இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.
நீங்கள் இப்போ சொல்கிறது எப்படி இருக்குன்னா, உங்களுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது, அப்புறம் ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு நீங்கள் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது திமுகவை பொறுத்தவரை தோற்றாலும் ஜெயித்தாலும் ஆதரவு பெரிய அளவில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வீடு வீடாக மக்களை சந்திப்பது என்பது கடமையாக கருதுகிற ஒரு கட்சி. ஒரு மூன்றாண்டு காலத்திலே மூன்றரை ஆண்டு காலத்திலே செய்திருக்கிற பணிகள் தான் இவ்வளவு பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்காக வேட்பாளரை அறிவித்திருக்கிறார்கள். ஏற்கனவே இதை பற்றி நாங்கள் உங்களிடத்தில் பேசியிருக்கிறோம். நம்முடைய சந்திரகுமார் அவர்களை வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். மேலும் சில பேர் வேட்பாளராக ஆக வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். தலைவர் அவர்களுக்கே கூட கேட்டவர்கள் அத்தனை பேரும் மிக தகுதியானவர்கள். எனவே அதிலே யாரை தேர்ந்தெடுப்பது என்பதிலே அவரே கூட ஒரு நாள் கால அவகாசம் எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதற்கு பின்னாலே எல்லோருடைய ஒப்புதலோடு சந்திரகுமார் அவர்களை இன்றைக்கு வேட்பாளராக அறிவித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, காங்கிரஸ் கட்சி இங்கே உங்களுக்கு தெரியும், முதலிலே ராமு திரு திருமகன் அவர்களும் அதற்கு பின்னாலே அண்ணன் இளங்கோ அவர்களும் இங்கே போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள். இன்றைக்கு ஒரு சூழ்நிலையின் காரணமாக காங்கிரஸ் இடத்திலே கேட்டு திராவிட முன்னேற்றக் கழகம் உதயசூரியன் சின்னத்திலே இங்கே போட்டியிடுகிற ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி தலைவர்களும் இங்கே ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற தலைவர்களும் முழு மனதோடு அதை ஒத்துக்கொண்டு எங்களோடு அவர்கள் மிகுந்த ஈடுபாட்டோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதே போல் எங்களுடைய தோழமை கட்சி, அனைத்து தோழமை கட்சிகளும் அனைத்து அமைப்புகளும் ஏறத்தாழ ஒரு எழுபத்தி ஆறு அமைப்புகள் இன்றைக்கு எங்களுக்கு துணையாக எங்களோடு இணைந்து பணியாற்றுகிறார்கள். அதே போல் கட்சிகளும் ஏறத்தாழ இருபத்தி நான்கு கட்சிகள் இன்றைக்கு இதில் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் வாக்கு கேட்கிற பொழுது ஏறத்தாழ நாங்கள் மொத்தம் முப்பத்தி மூணு வார்டுகள் இந்த தொகுதியில் இருக்கிறது. அதில் நான்கு வார்டில் நாங்கள் வாக்கு கேட்டு முடித்திருக்கிறோம். அந்த நான்கு வார்டுகளிலேயும் மிகப்பெரிய அளவிலே தாய்மார்கள் வரவேற்பை கொடுத்தார்கள். பெரியவர்கள் அத்தனை பேரும், வாக்காளர்கள் அத்தனை பேரும் மிகுந்த ஈடுபாட்டை காட்டி எங்களுக்கு ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே தொடர்ந்து நாங்கள் அனைவரும் எங்களுடைய தோழமை கட்சி அனைவரும் சேர்ந்து அந்த பணியை செய்ய இருக்கிறோம். எனவே அந்த வகையில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இந்த ஒரு மூன்றாண்டு காலத்திலே மூன்றரை ஆண்டு காலத்திலே செய்திருக்கிற பணிகள் தான் இவ்வளவு பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கிறது. அது தளபதி அவர்கள் ஈரோடு வந்த பொழுதே கூட எல்லோருக்கும் புரிந்தது. இது எங்களுக்கே கூட அப்பொழுதுதான் இவ்வளோ பெரிய வரவேற்பு மக்களிடத்தில் இருக்கிறது என்பதை முழுமையாக எங்களால் பார்க்க முடிந்தது. அதே போல் நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் இங்கே வந்த பொழுதும் பெரிய அளவிலே நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. அப்பொழுதும் பொதுமக்களுக்கு நிறைய நலப்பணிகளை அவர்கள் கொடுத்தார். தளபதி வந்த பொழுது ஐம்பதாயிரத்தி எண்பத்தெட்டு பேருக்கு கொடுக்கப்பட்டது. உதயநிதி அவர்கள் வந்த பொழுது ஏறத்தாழ பதிமூணாயிரம் பேருக்கு கொடுக்கப்பட்டது. எனவே தான் இந்த மக்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழக அரசு எப்பொழுதுமே இந்த மக்களுடைய நலனை அக்கறையாக எடுத்துக்கொண்டு பணியாற்றுகிறது என்பதிலே இந்த மக்கள் மிகப்பெரிய ஈடுபாட்டை வைத்திருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு மக்களுக்கு இந்த நேரத்திலே நாங்கள் நன்றியும் எங்களுடைய வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து நாங்கள் இந்த பணியை செய்வோம் என்பதையும், பொது தேர்தல் முடிந்ததிலிருந்து மொத்தமாக நம்முடைய மாவட்டத்திற்காக பல்வேறு பணிகளை இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது. அதை தொடர்ந்து செய்யும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சிஎம், டெப்டி சிஎம் இல்லை மினிஸ்டர்ஸ் யாராவது பிரச்சாரத்தில்?
இல்லை, அது இன்னும் அந்த ப்ரோக்ராம் வந்து நாங்கள் இருபதாம் தேதிக்கு மேலே தான் அது முடிவு பண்ணலான்ட்டு இருக்கோம். அது முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தகவல் சொல்லுவார்கள். அது வந்து ஒரு இருபதாம் தேதி வாக்கில் தான் எங்களுக்கு அவர் சொல்லுவார். அதற்கேற்ப நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
வேட்புமனு தாக்கல் எத்தனை மணிக்கு?
பதினேழாம் தேதி சரியாக பன்னிரெண்டு மணிக்கு நம்முடைய பணிமனையிலிருந்து அங்கேருந்து புறப்பட இருக்கிறோம். அப்புறம் போய் கார்ப்பரேஷனில் வந்து அந்த மனு தாக்கல் நடைபெறும்.
இப்போ பேசும்போது கூட சொல்லியிருந்தீங்க, மூன்று ஆண்டுகள் திட்டங்கள் சிறப்பாக கொண்டு வந்திருக்கோம், எழுபத்தி ஆறு அமைப்புகள் இருபத்தி நாலு கட்சிகள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்தும் வீடு வீடாக போய் வாக்கு கேட்கிற நிலைமை இருக்கா?
அதாவது திமுகவை பொறுத்தவரை தோற்றாலும் ஜெயித்தாலும் ஆதரவு பெரிய அளவில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் வீடு வீடாக மக்களை சந்திப்பது என்பது கடமையாக கருதுகிற ஒரு கட்சி. அதைத்தான் இப்பொழுது செய்கிறோம். நீங்கள் இப்போ சொல்கிறது எப்படி இருக்குன்னா, உங்களுடைய வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டு விட்டதே, அப்புறம் ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு நீங்கள் கேட்குறீங்கன்னு நினைக்கிறேன். அது அப்படி அல்ல. பொதுமக்களை நாங்கள் சந்திக்க வேண்டியது எங்களுடைய கடமை. அவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதையெல்லாம் கேட்டு அதையும் எங்களுடைய பட்டியலில் சேர்த்து அந்த பணிகளை எல்லாம் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இதை செய்கிறோம். அதனால் நீங்கள் இப்படி கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
சார், இப்போ நம்ம கிழக்கு சட்டமன்ற தொகுதி நீண்ட நாள் கிடப்பில் போட்டிருக்கேன். அந்த எண்பது அடி சாலை திட்டம் என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது?
அதை பற்றி நான் அதை பற்றி நான் பின்னாலே பேசுகிறேன்.
வருமா?
நிறைய அதில் தகவல்கள் இருக்கிறது. எனவே அதை பற்றி நான் பின்னாலே சொல்லுகிறேன்.
ஓகேண்ணா, போதும்.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to seven thousand rupees cashback பெறுங்க.
Holidays அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.